வணக்கம், இது ஸ்ரீ வாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ரிலேஷன் ஊர், அதாவது வந்து இது கேரளா மாநிலம் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் உள்ள மறையூர்ன்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கிறேன். அதாவது இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வரல, வேறு ஒரு விஷயமா வந்து அந்த ஒரு சில மணித்துளிகளில் கொஞ்சம் கேப் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ஏற்கனவே இந்த மாந்தி பரிகாரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி ஏன் வந்திருக்கேன்னா, இன்றைக்கி திங்கட்கிழமை இங்கே ஒரு பிரபலமான தென்காசி விஸ்வநாதர் அப்படின்ற ஒரு சிவாலயம் இருக்குது. அந்த சிவாலயத்தில் ஒரு பூஜைக்காக வந்திருக்கிறேன் என்னோடய பர்சனலாக. இந்த ஆலயம் சென்று வந்தால் காசிக்கு சென்று வந்ததற்கு நிகரான ஒரு இடமா அந்த இடம் வந்து பார்க்கப்படுகிறது. இது வந்து மறையூர் ஒரு ஊர், அதாவது இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரலாம், மூணாறு வழியாக வரலாம். மறையூரில் இருக்கக்கூடிய சிவாலயம் தென்காசி விஸ்வநாதர் அப்படின்ற சிவாலயத்தில் இன்றைக்கி ஒரு பூஜைக்காக வந்தோம். பூஜை முடிஞ்சு வெளியில் வந்து நின்றுருக்கோம். இப்போ தான் அடுத்து ஊருக்கு கிளம்பணும். இந்த ஏன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வந்து மிக மிக பிரபலமாக டெய்லி பூஜைகள் நடக்கிறது. இங்கே வந்து இந்த மாந்தி தோஷத்துக்காக சிறப்பான ஒரு கோயிலாகவும் பார்க்கப்படுகிறது. கேரளா மாநிலம் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் மறையூர்னு இருக்கிற இருக்கிற இடத்துல கோவில் கடவு என்ற கிராமத்தில் இருக்க அந்த கோவில் மிக மிக அற்புதமான ஒரு கோவில்.